ஹாய்ங்கோ, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் தாங்க உங்கள் திருப்பூர் சுதா பேசுகிறேன். என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? எங்கள் வீட்டு வாசலில் யாரோ காரை வந்து தொலைச்சிட்டு போயிட்டாங்க. யாருதுன்னு தெரியல. இங்கே பாருங்கதே, இந்த பார்த்தீங்களா, யார் காருன்னு தெரியல. நான் திருப்பூர் போயிட்டு வந்தேன். ஒரு சோழியாக வெளியே போயிட்டு வந்தேன். வந்து பார்க்குற கார் ஒன்று நிற்கிது வாசலில். பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டுட்டேன் நானே. யார்ரா நம்ம வீட்டுக்கெல்லாம் காரு, வண்டி நிற்கிறக்கே வழி இல்லையே நம்ம வீட்டில், கார் இது இவ்வளோ பெரிய கார் நிற்கிதே, யார் அப்படி வந்திருப்பான்னு சொல்லி போய் பார்த்தா வீட்டில் யாரைங்க. ஆனால் பசங்களை கேட்டால், யார் தம்பி காரை கொண்டாந்து இங்கே வாசலில் நிறுத்தி இருக்கிறாங்க யாருடான்னு கேட்டால், தெரியல, நாங்களே வீட்டுக்குள்ளே தான் இருந்தோம், ஹாரன் அடித்து சவுண்டு அடித்து வெளியே வந்து பார்த்தா கார் நின்றுச்சு, யாருன்னு தெரில அப்படின்னாங்க பசங்க. யாருன்னு பக்கத்தில் கேட்டோம்னா, பக்கத்து வீட்டில் அண்ணன் மல்லிகைக்காட்ட கேட்டோம்னா அவங்க சொன்னாங்க, கிழக்க விசேஷம் ஒரு வீட்டில், அங்கே வந்தவைய மேற்க வந்து திருப்பிட்டு போகலாம்னு சொல்லி வந்திருக்குறாங்க, வண்டி திரும்பாதுன்னு சொல்லிட்டு இங்கேயே நிறுத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க பக்கத்து வீட்டில். பாருங்க, சரி நிற்கிட்டு நம்மளால தான் ஒரு கார் வாங்கி நிறுத்த முடியல, உரம்பரைக்கு வந்த காராவது சித்த நேரம் நிற்கிட்டு அந்த ராசியில் ஏதோ நமக்கு இது வாங்குவோமே, நம்ம பார்க்கலாம் அந்த ஆண்டவன் புண்ணியத்தில். ஏனுங்க இந்த அம்மா இந்த மூஞ்சியெல்லாம் எங்கே கார் வாங்க போகுது? வண்டி வாங்குறக்கே வழி இல்லாமல் பஸ்ஸில் நடந்து போயிட்டு நடந்து வந்துட்டு இருக்கிற நடராஜா சர்வீஸு நானே எங்கே போய் நானெல்லாம் கார் வாங்க போகிறேன்? சும்மா நாச்சுக்கு ஒரு பேச்சுக்கு சொன்னேன். ஏனுங்க இங்கே நம்ம தலையெழுத்தெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை. சாகிற வரைக்கும் நடந்து போவோம், நடந்து வரோம். நடராஜா சர்வீஸ் தான் நம்மளாம். ஆண்டவன் படைச்ச கையுங்காலு படைச்சுட்ருக்குறேன், அதை வச்சு தான் போகணும் வருவோம். என்ன பண்ணுறது, தலையெழுத்து அப்படி ராசி இருக்கும். எனக்கெல்லாம் அந்த ராசியே கிடையாதுங்க. நம்மளாம் பிச்சை எடுக்குதா பெருமாளை, அதை பிடுங்குதா அனுமாருன்னு. எத்தனை தான் கஷ்டப்பட்டாலும் சரிங்க, வாய்ப்பே இல்லை நம்மளுக்கு. ஏன்னா நம்ம முகரக்கட்டைகள்லாம் அந்த மாதிரி இருக்குது. என்னங்க, எங்கள் அப்பனாத்தா வாங்கின வரம் அப்படி இருக்குது, நான் வாங்கின வரம் அப்படி இருக்குது. யாரை சொல்லி நொந்துக்கிறது, நம்ம தலையெழுத்து. ஏனுங்க ஆய் ஆயின்னு சம்பாரிச்சாலே அஞ்சு காசு தங்க மாட்டேங்குது, கடன் கட்டி சோறு திங்கிறதுக்கு பத்த மாட்டேங்குது. இதில் காரு, ஐயோ நம்ம பொழப்பையெல்லாம் நினச்சா நானே சிரிச்சுக்க வேண்டியது அப்படி தான் இருக்குதுங்க. சிரிப்பாக சிரிச்சுட்டு தான் கிடக்குது. கடன் கட்டுறக்கு எங்கள் வழிக்கான தலைக்கு மேலே கடன் கிடக்குது.
ஆனால் உரம்பரைக்கு ஒரு கார் நிற்கிறதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குதுங்க வாசலில். ஐயையோ ஆமாம். பாய்ங்க. இதை யோசிச்சு யோசிச்சு நானே சிரிச்சுக்க வேண்டியதே நம்ம பொழப்ப.